சிறைக்குள்ளே வந்து எல்லாமே நேர மேலாண்மையாக தான் இருக்கும். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமா, காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், உன்னோட வேலையை செய்யணும், ஃபைல் உட்காரணும், ஆமாம் நீங்கள் எங்கே வேலையை உனக்கு அலாட் பண்ணியிருக்க அந்த வேலைக்கு போகணும், அல்லது நீ ரிமாண்டாக இருந்தாச்சுன்னு எனக்கு கோர்ட் இருக்குன்னா கோர்ட்டுக்கு போக ரெடி ஆகணும். இது இத்தனை இதுவுமே வந்து அவரோட கையில் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வகுக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டத்திற்குள்ளே நடக்கணும்.
சிறையில் வர்ற சிறைவாசிகளுக்கு சாப்பாடுகள் கொடுக்கப்பட்டது, அவங்க தூங்குறதுக்கான இடங்கள் கொடுக்கப்பட்டது, எல்லா கடமைகளும் பண்ணு. ஆனால் மனுஷனோட வாழ்க்கையில் வந்து ஒரு காமம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டம் சார்.
ஆ
ஒரு நீண்ட காலம் அவங்க சிறையில் இருக்கும்போது அந்த கால அந்த கட்டத்தை அவங்க எப்படி தாண்டி வராங்க?
ஆமாம்.
இப்போ சமீபத்தில் வந்து ஒரு தீர்ப்பில் வந்து அவங்க மனைவிகளை வந்து சிறையில் அவங்க கூட தங்குறதுக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருந்தது.
ஒரு குடும்பத்தில் தகராறு ஆகுது, த ஒரு தள்ளு முள்ளில் கீழே விழுகிறாங்க, இறந்து போகிறாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினருக்குள்ளேயே நடந்த ஒரு இது இப்போ அது மர்டர் ஆகி போயிடுச்சு. அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சரி தள்ளி விட்ட நீ வந்து முக்கியமான ஆள், பரவாயில்ல, அப்பா வந்து அவர் இதாக சும்மா தானே இருக்கார், அவர் ஏற்றுக்க சொல்லலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண. ஏன்னா இது வந்து எல்லா சிறைச்சாலைகளிலும் போதைப் பொருட்கள் இருக்கிறதோ எல்லா சிறைச்சாலைகளிலும் இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் நிச்சயமாக இருக்கும். அது வந்து இளம் வயதில் உள்ளவர்கள் நிச்சயமாக அதனால் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி புதிதாக வரக்கூடிய சிறைவாசிகள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு முக்கியமாக நான் ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், எந்த தூரத்திற்கு இது போகும் அப்படின்றத. கடலூர் ம மத்திய சிறையில் நாவிதர் பார்பர் வந்து இந்த மாதிரியான பழக்கம் உள்ளவர், ஹோமோசெக்சுவல் பழக்கம் உள்ளவர். இவர் ஒரு புதிதாக வந்த ஒரு சின்ன இளம் வயது சிறைவாசியை வந்து அடிக்கொருக்கா தொ தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. சவரக்கத்தி எப்பவும் க அவங்க இதுலேயே வச்சுருப்பாங்க, பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஒரு நாள் இரவு இதே மாதிரி அவர் தொந்தரவு பண்ணியிருக்காரு. ஒரு தூங்க விட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அந்த பையன் அந்த சவரக்கத்தி எடுத்து
நார்மலாக நீண்ட காலம் சிறையில் ஆயுள் தண்டனை மாதிரி கை தண்டனை அனுபவிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட ஒரு டே டு டே லைஃப் எப்படி சார் இருக்கும்? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணி?
இன்ஸ்டிடியூஷனலைசேஷன் அப்படின்னா வெளியிருந்து சாதாரணமாக வெளியிருக்கிற ஒரு மனிதன் சிறைக்குள்ள வந்து சிறை அப்படியே அதனோட இயங்குவதற்கு பழகணும். அது எப்படியுமே ஒரு ஒரு மாதம் மேலே எடுத்துக்குமுங்க அந்த சு சிறை ரொட்டீனுக்கு வரும்போது. ஏன்னா அன்றாட ரொட்டீன் வெளியே வந்து வேற மாதிரி இருக்கும் அன்றாட பழக்க வழக்கம். ஆனால் சிறைக்குள்ளே வந்து எல்லாமே நேர மேலாண்மையாக தான் இருக்கும். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமா, காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், உன்னோட வேலையை செய்யணும், ஃபைல் உட்காரணும், ஆமாம் நீங்கள் எங்கே வேலையை உனக்கு அலாட் பண்ணியிருக்க அந்த வேலைக்கு போகணும், அல்லது நீ ரிமாண்டாக இருந்தாச்சுன்னு எனக்கு கோர்ட் இருக்குன்னா கோர்ட்டுக்கு போக ரெடி ஆகணும். இது இத்தனை இதுவுமே வந்து அவரோட கையில் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வகுக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டத்திற்குள்ளே நடக்கணும். அதுதான் அதுதான் பெரிய ஒரு தாக்கமாக. அதுக்கு பழகி அதுக்கு பழகிறதுக்கு எப்படி சிலதுக்கு ஒரு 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 மாதம் ஆகும், சில ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலாம்.
ஸோ அவங்களோட இதை பொறுத்து.
அது மாதிரி சிறையில் வர்ற சிறைவாசிகளுக்கு சாப்பாடுகள் கொடுக்கப்பட்டது, அவங்க தூங்குறதுக்கான இடங்கள் கொடுக்கப்பட்டது, எல்லா கடமைகளும் பண்ண. ஆனால் மனுஷனோட வாழ்க்கையில் வந்து ஒரு காமம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கட்டம் சார். வந்து ஒரு நீண்ட காலம் அவங்க சிறையில் இருக்கும்போது அந்த அந்த கட்டத்தை அவங்க எப்படி தாண்டி வராங்க?
ஆ ஆ ஆ ஆமாம்.
இப்போ சமீபத்தில் வந்து ஒரு தீர்ப்பில் வந்து அவங்க மனைவிகளை வந்து சிறையில் அவங்க கூட தங்குறதுக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருந்தது வந்து.
இது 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 வந்துங்க இது பரிசாத்த முறையில் வந்து வேறு விதத்தில் பார்க்குறாங்க. இதெல்லாமே வந்து மற்ற நாடுகளில் இதை வந்து ஏற்கனவே இதை இது பண்ணி பார்த்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் சாங்நீர் அப்படின்ற ஒரு இடத்துல ராஜஸ்தானில் அவங்களோட அதாவது ரிலீஸுக்கு முன்னால் ஒரு குறுகிய காலம், இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷம் சிறைக்குள்ளே இருந்திருக்காங்க வைங்க, கடைசியாக ஒரு ரெண்டு வருஷம் இருக்குன்னா இந்த ரெண்டு வருஷம் வந்து அந்த ஓப்பன் ஏர் கேம்புக்கு போகலாம். அந்த ஓப்பன் ஏர் கேம்புன்றது வந்து ஒரு காலனி மாதிரி இருக்கும். அங்கே அவங்க ஃபேமிலியோடு அங்கே வசிக்கலாம், அங்கே இருக்கிற விவசாய வேலைகளை பார்க்கலாம். அப்புறம் பக்கத்தில் எங்கே விவசாய வேலை இருந்தால் அங்கேயும் போயிட்டு வரலாம். ஸோ அவங்க வந்து அவங்களே த தங்களே தங்களை நிர்வகித்துக்கொள்ள ஒரு பக்குவமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அது இது பண்ணுறாங்க. இப்போ என்னன்னாங்க, நம்ம ரெண்டாவது ஒரு தளத்திலிருந்து என்ன பார்க்குறோம், திடீர்னு இப்போ தான் அவருக்கு மேரேஜ் ஆயிருக்கு. மேரேஜ் ஆனது ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு மர்டர் நடந்த போது சிறைக்குள்ளே வர்றாரு. சிறைக்குள்ளே வந்துட்டு அது லைஃப் கன்ஃபார்ம் ஆயிடுது. இப்போ அவரோட மனைவி குற்றம் செய்யவில்லை இல்லைங்களா? ஸோ குற்றம் செய்து அவர். அப்புறம் இது இது இவங்களோட ஆர்குமெண்ட் என்னன்னு சொல்கிறாங்க, மனைவியினோட அவங்களோட தேவையை பூர்த்தி செய்வது கணவனோட கடமை, குற்றம் செய்யாத மனைவிக்கு என்ன ஏன் இது அப்படி அந்த மாதிரியான ஆர்குமெண்ட்ல அவங்க வந்து காஞ்சுகல் விசிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, family visit. So conjugal visit அப்படின்றது அந்த அளவுக்கு நம்ம இந்த நம்ம சமுதாயத்தில் இன்னும் அந்த அளவுக்கான ஒரு சூழல் இல்லைங்க. ஏன்னா என்னமோ டோட்டலாக ஓவரால் அந்த இது விக்டிம்ஸ்ன்னு நம்ம சொல்லும்பொழுது பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தான் நம்ம பார்க்குறோம். நோ, பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கிடையாது, மொத்த சமுதாயமும் பாதிக்கப்பட்டது. அந்த அலைகள், அந்த அந்த அதிர்வு அலைகள் கடைக்கோடி மனிதனுக்கும் போய் சேர்கிறது. இந்த பாதிக்கப்பட்டது ஒட்டுமொத்த சமூகமும். ஏனென்றால் ஒரு குற்ற நிகழ்வு நடக்குது. இப்போ அதாவது ஒரு சின்ன குழந்தைய ஒருத்தன் மர்டர் பண்ணிடுறான், அந்த அதிர்வு அலை உடனே வந்து எல்லாத்தையும் தாக்குது. அதே மாதிரியாக வன்புணர்வில் ஒரு இளம் பெண்ணை கொலை பண்ணிடுறான். அப்போ அந்த அதிர்வலை வந்து இந்த சமுதாயத்தின் எல்லா இடத்தைகளும் போய் சேருது. அப்போ இது என்னன்னாங்க, unity and collective conscience of the society, ஒட்டுமொத்த சமூகத்தின் ஒரு எதிர்ப்பு அலைதான் இந்த சட்டம்ன்றத, வேற ஒன்றும் இல்லை. இது சமுதாயம் எல்லாம் சேர்ந்து இது வேண்டாம், இது கலை, இதை பிடுங்கி எறி அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அந்த இந்த மாதிரியான சட்டத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பாக கட்டாயமாக இருக்கிறது.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா சில அப்பாவிகளும் இருப்பாங்க, செய்யாத தப்புக்கு மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமான ஒண்ணுங்க. எப்படின்னா, ஒரு குடும்பத்துல தகராறு ஆகுது, த ஒரு தள்ளு முள்ளுல கீழே விழுகுறாங்க, இறந்து போகிறாங்க. ஒரு பெண்ணு வந்து இறந்து போகிறாங்க. இப்போ இந்த இந்த சூழல்ல இப்போ குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் இது இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினருக்குள்ளேயே நடந்த ஒரு இது, இப்போ அது மர்டர் ஆகி போயிடுச்சு. அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சரி இப்போ தள்ளி விட்ட நீ வந்து முக்கியமான ஆள், பரவாயில்ல, அப்பா வந்து அவர் இதா சும்மா தானே இருக்காரு, அவர் ஏற்றுக்க சொல்லலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ண. ஏன்னா இது வந்து அவர் அந்த பெரியவர் சொன்ன பிற்பாடு தான் எனக்கு தெரியுது, இந்த மாதிரி எல்லாமே குற்றம் செய்யாதவர்கள் உள்ளே இருக்காங்களா அப்படின்னு. என்ன பண்ணுறாங்க, அவர் தான் அவர் தான் பண்ண அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஜோடிச்சு எல்லாம் சா சாட்சிகள் இது எல்லாமே சூழல் எல்லாம் இது பண்ணி அவர் தான் செஞ்சதாக அப்படியே கொண்டு வந்து அவர் வந்து லைஃப் சென்டென்ஸ், அதாவது ஆயுள் தண்டனை கைதியாக உள்ளே வந்துடுறாரு. அவர் செய்யாத குற்றம், ஆனால் அவர் உள்ளே இருக்கார். இப்போ என்னன்னாங்க, அவரை மாதிரி இருக்கக்கூடிய சிறைவாசிகள் எல்லாத்தையும் வயதான சிறைவாசிகளை பெரும்பான்மையாக யாரும் குடும்ப நபர்கள் வந்து பார்ப்பதில்லை. ஸோ இப்படி வந்து பார்க்காதவர்களுக்கும் ஒரு அன்பு காட்டணும் இல்லையா? இந்த அன்பு காட்டுவதற்காக நான் என்ன பண்ணுங்க, நான் கோவையில் இருக்கும்போது ஒரு என்ஜிஓட்ட சொன்னேன், நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டாங்க, நான் வந்து பழங்கள் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், நான் வந்து டைரெக்டாக நம்ம இது பண்ண முடியாது, நீங்கள் வந்து உங்களோட உங்களுக்கு அனுமதி இருக்குது, சிறைக்குள்ளே வந்து பணி செய்வதற்கான அனுமதி இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணார், சார் நீங்கள் பழங்கள் வாங்கிட்டு நான் பிஸ்கட் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நூறு பேர்த்துக்கு வயதானவர்களுக்கு, ஏன்னா அந்த வயதானவர்களை வந்து அந்த ஜெயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா அது வேண்டாத ஒரு பொருள் போட்டாச்சுன்னு வையுங்களேன். பொதுவாக வந்து ஒரு வயதுக்கு இது மேலே அறுபது வயசு எழுபது வயசுன்னா ஒரு நெக்லெக்டட் பர்சனாகத்தான் அந்த சமூகத்தில் போயிட்டே இருக்கு. அப்போ சிறைக்குள்ள வந்துட்டு அவர் யார் பார்ப்பாங்க, அவங்க நேர்காணலே வந்து பார்க்கறது இல்லை. அப்போ என்ன பண்ணோம், அந்த நேர்காணலாக சிறப்பு நேர்காணலாக ஒரு என்ஜிஓவை ஏற்படுத்தி அவங்க வந்து எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கான இதுங்க. அப்போ குற்றமே செய்யாத ஒருவர் சிறைக்குள்ளே இருந்து தண்டனையை கழிக்கிறாருன்னா கொஞ்சம் நமக்கு கேட்கறவங்களுக்கு மனவேதனையாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த அந்த என்ஜிஓ வந்து பா எல்லாத்துக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. அப்போ ஒரு சிறைவாசி வந்தாருங்க. அப்போ சிறைவாசி அவர் வந்து அவர் லைஃபரு, அவர் என்ன சொல்றாரு, ஐயா அவர் ரொம்ப முடியாமல் இருக்காருங்கய்யா, அவரு நான் வந்து என்னோட அப்பாவை தத்தெடுத்துக்கிறேனுங்கய்யா. எப்படிங்க, சிறைக்குள்ள ஆயுள் கைதியாக இருக்கக்கூடிய இளம் கைதி ஒருவர் வயதான ஒரு கைதியை தான் தன்னுடைய அப்பாவை அவ ஏற்றுக்கொள்ளுகிற. எப்பா சட்டத்தில் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, உள்ளே வந்து நீ தத்தெடுக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. ஆனால் நீ அதை அவரை நீ வந்து தத்தெடுத்ததா நினச்சிட்டு அவரை வந்து நீ கவனிச்சுக்கப்பா அப்படின்னு. ஆகவே சிறைக்குள்ள வந்தாலும் மனித நேயம் இருக்குங்க, சிறைவாசிக்குள்ளேயும் மனித நேயம் இருக்கு. ஸோ அந்த மாதிரியாக சிறந்த மனி மனிதர்கள் நம்ம என்ன பண்ணுவோம், இது இதே மாதிரி ஒரு சூழலுங்க இந்த அந்த சிறைவாசியை வச்சு இந்த மாதிரியெல்லாம் சிறைவாசிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மற்ற சிறைவாசிகள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, நாங்கெல்லாம் ஐ டொனேட் பண்ணுறோம் சார்னு ஒரு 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 இரநூத்தி நாற்பது பேருங்க கோவை மத்திய சிறையில் ஒரு குறிப்பிட்ட ஐ இது ஃபவுண்டேஷனுக்கு சர்டிஃபிகேட், அதாவது தான் நான் இறப்புக்கு பின்னால் என்னோட இதை எடுத்துக்கலாம்னு சொல்லி அவங்க இதை எழுதி கொடுத்துருக்காங்க. இரநூத்தி நாற்பது பேர் எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அந்த மனிதனுக்குள்ளும் மனிதம் இருக்குதுங்க. மிக கடுமையான ஒரு கொலை குற்றவாளி அவனுக்குள்ளும் மனிதம் இருக்கிறது. அப்போ அந்த மனிதத்தை நம்ம மீட்டெடுக்கிறது தான் நம்மளோட வேலை இல்லைங்களா? சில வேலைகளில் நமக்கு கொஞ்சம் நெருடலாகத்தான் இருக்கும். குற்றம் கொலையே செய்யாம உள்ளே இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நெருடலாக இருக்கும்.
காஞ்சிக்கல் விசிட் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் சார் வந்து. அதோட தொடர்ச்சியாக வந்து சார், அது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அது நடைமுறைக்கு நம்ம ஊர்களெல்லாம் வரல வந்து. ஸோ அதனால் வந்து இந்த உடல் தேவைகளை தீர்த்துக்கிறதுக்காக சிறைகளில் வந்து சேம் சைட் செக்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியே வருது வந்து. இன்னொன்று வந்து கொஞ்சம் இள வயதில் கொஞ்சம் அழகாக இருக்கிற பசங்க, அதனால் அது மாதிரி பெண்கள் சிறையிலையும் அதே மாதிரி கொஞ்சம் இள வயதில் இருக்கிறவங்க அழகாக இருக்கிறவங்களுக்கு இந்த விதமான தொந்தரவுகள் இருக்குன்னு சொல்லப்படுது.
ஆமாம், இது
அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாங்க. உளவியல் அடிப்படையில் வந்துங்க இது ஒரு மனிதனுக்கான ஒரு தேவை, பசி, தூக்கம், இது மாதிரியான இது ஒரு தேவை அப்படின்றது வந்து யாரும் மறுக்க முடியாது. அது எந்த இடத்துக்கு போனாலும் அது இருக்கத்தான் செய்யும். நான் அது வந்து நம்ம பூசி மெழுகி மூடி அந்த மாதிரி எல்லாமே இது பண்ண முடியாது. ஆனால் நிச்சயமாக எல்லா இது மாதிரியான இடங்களிலும் நீங்கள் வந்து எல்லா சிறைச்சாலைகளிலும் இது இருக்கும். இந்த சிறைச்சாலைகள் வந்து இல்லை அப்படின்னு எங்கேயுமே சொல்ல முடியாது. அதே எப்படி எல்லா சிறைச்சாலைகளிலும் போதைப் பொருட்கள் இருக்கிறதோ எல்லா சிறைச்சாலைகளிலும் இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்கள் நிச்சயமாக இருக்கும். அது வந்து இளம் வயதில் உள்ளவர்கள் நிச்சயமாக அதனால் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி புதிதாக வரக்கூடிய சிறைவாசிகள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு முக்கியமாக நான் ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, எந்த தூரத்திற்கு இது போகும் அப்படின்றத. கடலூர் ம மத்திய சிறையில் நாவிதர் பார்பர் வந்து இந்த மாதிரியான பழக்கம் உள்ளவர், ஹோமோசெக்சுவல் பழக்கம் உள்ளவர். இவர் ஒரு புதிதாக வந்த ஒரு சின்ன இளம் வயது சிறைவாசியை வந்து அடிக்கொருக்கா தொ தொல்லை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. சவரக்கத்தி எப்பவும் க அவங்க இதுலேயே வச்சுருப்பாங்க, பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஒரு நாள் இரவு இதே மாதிரி அவர் தொந்தரவு பண்ணியிருக்காரு. அவரை தூங்க விட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அந்த பையன் அந்த சவரக்கத்தி எடுத்து ஒரே விட்டு அப்படியே கழுத்தை வெட்டி, கழுத்து வேற உடம்பு வேற துண்டா போயிடுச்சு. அப்படியே அப்படியே இப்போ போயிடுச்சு. அப்போ அதை உள்ளே இருந்த நிகழ்வில் உள்ளே இருந்தவங்க பார்த்தவங்க அந்த சொல்கிறாங்க, அப்படி சடனாக அதாவது அவன் எந்திரிக்க எந்திரிக்க வெட்டிட்டான். அப்படியே அந்த முண்டை மட்டும் அப்படியே எந்திரிச்சு சுற்றி ஓடுதுங்க சார். அது இப்போ பார்த்தீங்கன்னா சுவரு பூரா ரத்தமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கீழே விழுந்தது. அப்போது இவ்வளவு தொலைக்கு போகக்கூடிய நெருக்கடியான ஒரு சூழலை உள்ள நம்ம வருவதற்கான வாய்ப்பு கொடுக்காம கொஞ்சம் மடைமாற்றம் இதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு ஆமாம் நடைமுறை நடைமுறை சிக்கல் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம வந்து ம மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஸோ இது வந்து ஒரு மடைமாற்றம் செய்வதற்கான இது ஏதாவது இருக்கா, விஞ்ஞானபூர்வமாக ஏதாவது இருக்கா? அப்புறம் நம்ம நடைமுறை இதில் வந்து நிறைய சிக்கல் இருக்குதுங்க. காஞ்சுகல் விசிட்டுன்னா எங்கே காஞ்சுகல் விசிட்டு வச்சுக்கிறது, எப்படி இது, அது பாதுகாப்பு, அதாவது பல சூ இதை நம்ம பார்க்கணும். அப்புறம் பொது பார்வையில் இதனுடைய இது எப்படி இருக்கும், சமூக பார்வையில் இது எப்படி இருக்கும், இவ்வளவு நம்ம ஒரு குற்றம் செய்தவனுக்கு இவ்வளவு நம்ம இது கொடுக்கறதா? ஏன்னா இந்த அதை சப்போர்ட் பண்ணி ஆர்கியூ பண்ணுறவங்க என்னங்கிறாங்க, ஸோ அது பாதிக்கப்பட்ட அவங்களோட கவுண்டர் பார்ட் கப்புள், அவங்களோட துணை இணை, அவங்க அவங்களுக்கு தண்டனை ஆகுது அது அப்படின்ற மாதிரி அது சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் இப்போ பட்ட இப்போ இருக்கிற சூழலில் அது வந்து சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இல்லை. காஞ்சுகல் விசிட்ன்றது வந்து அந்த மாதிரியாக இல்லை. ஆனால் வெளிநாட்டில் இதை வந்து ஒரு பகுதியாக சிறை நிர்வாகத்தில் பகுதியாக வச்சுருக்காங்க.
பெரிய மச்ச கொலை சம்பவங்கள்ல வந்து அது அதாவது ஒரு காசுக்காக கொலை பண்றவங்க, கூலிப்படையினர் வந்து பண்ற கொலைகள்ல வந்து அதை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு சில சிலரை உள்ள அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லப்படுது வந்து.
ஆமாம் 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 நீங்கள் இது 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 மாதிரி இருக்குங்க.
அந்த
இது நான் முக்கியமாக சொல்கிறேன், குறிப்பிட்டு நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு இதில் வந்து ஆலயத்தில் நடந்த ஒரு வழக்கு, இந்த அந்த ஆலயத்தில் நடந்த ஒரு ஒரு கொலை குற்றத்தை தாங்கள் செய்ததாக இளைஞர்கள் நான் ஐந்து ஆறு பேர் வந்து ச சரண்டர் ஆகிறாங்க. இவங்க இந்த சரண்டர் ஆனவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்றது எப்பன்னா, இங்கே வந்து நம்ம சிறை அலு அப்போ நான் வந்து மத்திய சிறையில் பணியாற்றுறேன். சிறை அலுவலரோட அலுவலகத்தில் வச்சு தான் இந்த வந்து வ வந்திருக்கக்கூடிய இப்போ அரெஸ்ட் பண்ண பண்ணப்பட்டவர்கள் அத்தையும் செட்டப் பண்ண போலி குற்றவாளிகள் அப்படின்றது தெரிய வருது. அப்புறம் உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு அப்புறம் அவங்களுக்கு தண்டனை வழங்குறாங்க. இது பெரிய ஒரு கேஸு, மிகப்பெரிய ஒரு இதிலிருந்து கொண்டு வந்த இதுங்க காஞ்சிபுரம் வழக்கு. அது அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் ஆரம்பத்தில் முதல் இதில் வந்து சரண்டர் ஆனவங்க எல்லாருமே போலியான ஒரு இதுதான். நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு குற்றத்தில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவர் தான் குற்றவாளின்னு நம்ம உடனே முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றதே மாறி மாறி வரக்கூடியது இல்லைங்களா? அது ஜட்ஜ் தை நாட்டுன்னு சொல்லுவாங்க. முடிவாக ஒரு தீர்ப்பை நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதற்கு மாற்றாக என்ன வேற புதுசாக ஒரு வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பவுமே நிச்சயமாக அந்த நீதி நிலைநாட்டப்படுமுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக உண்மையான குற்றவாளி அதில் வந்து எப்படியுமே தண்டனை அனுபவிப்பான்.
சிறைவாசிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்திலிருந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வெளியூர் தொடர்புகள் எல்லாமே கட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து சிறைக்குள்ளே இருந்து வெளியே சில சம்பவங்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமாக இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து சிறைக்குள்ளே தான் திட்டம் தீட்டப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல் வந்தது வந்து.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது?